கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். சங்கீதம் 101:6. தேசத்தில் உண்மையானவர்கள் என்னோடே வாசம் பண்ணும்படி என் கண்கள் அவர்கள் மேல் நோக்கமாய் இருக்கும். உத்தமமான வழியில் நடக்கிறவன் என்னை சேவிப்பான். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நீங்கள் தேவனில் அன்பு கூருங்கள். ஏனெனில் அவர் வானத்தையும் பூமியையும் படைத்து சகலத்தையும் ஆளுகிறவராக இருந்தும் அவர் எப்பொழுதும் நம்மை பாதுகாக்கவும் கருத்தாய் பராமரிக்கவும் அன்பு செலுத்துகிறவருமாக இருக்கிறார். நாம் கூப்பிடும் பொழுது கர்த்தர் நமக்கு செவி கொடுக்கிறவருமாக இருக்கிறார். தமக்கு பயந்து உண்மையாய் தமது கிருபைக்கு காத்திருக்கிறவர்களின் ஆத்துமாக்களை மரணத்திற்கு விலக்கி விடுவிக்கவும் பஞ்சத்தில் அவர்களை உயிரோடே காக்கவும் தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஆமேன். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.